வணக்கம். இன்னைக்கு நாம இந்திய கல்வி முறையோட வளர்ச்சி, அதோட கொள்கை மாற்றங்கள், அப்புறம் இதுல பொருளாதாரம் எப்படி சம்பந்தப்படுதுங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு பாருங்க. கல்வி ஆணைய அறிக்கைகள், தேசிய கல்விக் கொள்கைகள், பாடத்திட்ட வடிவமைப்பு ஆவணங்கள், சில பொருளாதார குறிப்புகள்னு இதுல இருந்து முக்கியமான விஷயங்களை நாம இன்னைக்கு எடுக்க போறோம். சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்த முதல் கமிஷன்ல இருந்து இப்போ வரைக்கும் கல்வி எப்படி மாறி வந்திருக்கு, அதே நேரம் இந்த பட்ஜெட், செலவு கணக்கு பார்க்கறதெல்லாம் இதுல எப்படி வருது, இது எல்லாம் தான் பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த ஆதாரங்கள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்திய கல்வியோட ஒரு பெரிய சித்திரம் நமக்கு கிடைக்குது. ம் ஆரம்பத்துல பல்கலைக்கழக கல்வி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பதுல, அப்புறம் கோத்தாரி கமிஷன், தேசிய கல்விக் கொள்கை நைன்டீன் எயிட்டி சிக்ஸ், அதோட செயல் திட்டம் நைன்டி டூல, அப்புறம் என்சிஎஃப் டூ தௌசண்ட் ஃபைவ், ஆசிரியர் கல்விக்கான என்சிஎஃப்டிஇ டூ தௌசண்ட் நைன், தேசிய அறிவு ஆணையம்னு நிறைய இருக்கு.
ஓஹோ.
ஒவ்வொன்னும் ஒவ்வொரு காலகட்டத்தோட தேவையை பூர்த்தி செய்ய முயற்சி பண்ணிருக்கு. Kothari commission nineteen sixty four sixty six பத்தியும் நம்ம பேசுவோம்.
சரி, அப்போ சுதந்திரம் கிடைச்ச உடனேயே முதலடி உயர்கல்விக்கு தானே? டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில?
ஆமா, கரெக்ட். பல்கலைக்கழக கல்வி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது. அப்போ உயர்கல்வியை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரணுங்கிறது பெரிய தேவை. அதோட மிக முக்கியமான பரிந்துரை இன்னைக்கும் ஒருக்கே யூஜிசி, பல்கலைக்கழக மானிய குழு.
ஆமா, யூஜிசி.
அதுதான் உயர்கல்வியோட தரம், நிதி, இதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்ல, கிராமப்புற பல்கலைக்கழகங்கள் பத்தி பேசினாங்க, பெண் கல்வி, அப்புறம் முக்கியமா மதச்சார்பற்ற நெறிமுறை கல்வி.
மதக்கல்வி இல்லையா?
இல்ல இல்ல, எல்லா மதங்களோட நல்ல கொள்கைகளையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கல்வி. அதோட ஆசிரியர்களோட தரம், சம்பளம், அவங்க படிக்க லீவ் எடுக்கிறது பத்தி எல்லாம் கூட இதுல பேசுனாங்க.
சரி சரி. யூனிவர்சிட்டிக்கு அப்புறம் ஸ்கூல் லெவல்ல அடுத்த கட்டம் இடைநிலை கல்வி, முதலியார் ஆணையம்.
ஆமா, முதலியார் ஆணையம் வந்து இடைநிலை கல்வியில கவனம் செலுத்துச்சு. அதுல முக்கியமா சொன்னது இந்த பல்நோக்கு பள்ளிகள், மல்டி பர்பஸ் ஸ்கூல்ஸ்.
ஓஹோ, பல திறமைகள் கத்துக் கொடுக்கற மாதிரி.
அதேதான், வெறும் ஏட்டுக்கல்வி இல்லாம தொழிற்கல்வியும் இருக்கணும்னு. அப்புறம் இந்த மும்மொழி சூத்திரம்ங்கிற ஐடியாவையும் இவங்க தான் முதல்ல சொன்னாங்க.
ம்.
டீச்சர் ட்ரைனிங்குக்கும் சில விஷயங்கள் சொன்னாங்க. டிகிரி முடிச்சவங்களுக்கு ஒரு வருஷம் பிஜி ட்ரைனிங், வேலையில இருக்கிறவங்களுக்கு பயிற்சி, அந்த மாதிரி.
இதுக்கப்புறம் வந்த கோத்தாரி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு ஒரு பெரிய விஷயம்னு சொல்றாங்களே, கல்வியும் தேசிய வளர்ச்சியும்னு அதோட அறிக்கை பேரு. ஏன் அவ்வளோ முக்கியம்?
உண்மைதான். கோத்தாரி கமிஷன் வந்து ஒரு பகுதியை மட்டும் பார்க்கல, ஆரம்ப பள்ளியிலிருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் மொத்த சிஸ்டத்தையும் பார்த்துச்சு. எப்படி கல்வியை வச்சு நாட்டோட வளர்ச்சியை கொண்டு வரலான்னு யோசிச்சாங்க.
ம்.
சரி.
அறிவியல், கணக்கு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. மும்மொழி சூத்திரத்தை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா ஹிந்தி பேசுற மாநிலம், பேசாத மாநிலம்னு பிரிச்சு சொன்னாங்க. ரொம்ப முக்கியமா எல்லாருக்கும் சமமான கல்வி வாய்ப்பு கிடைக்கணும்.
Equal opportunity.
ஆமா, திறமையுள்ள பிள்ளைங்கள ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு வளர்க்கணும். தொழிற்கல்விய ஸ்கூல்லயே கொண்டு வரணும். அப்புறம் அவங்களோட ஒரு பெரிய கனவு திட்டம், பொதுப்பள்ளி முறை, அருகாமை பள்ளி முறை.
Common school system, neighbourhood school system.
ஆமா, அதாவது பணக்காரங்க ஏழைங்க வித்தியாசம் இல்லாம பக்கத்துல இருக்கிற நல்ல ஸ்கூல்ல எல்லா குழந்தைங்களும் படிக்கணும்னு. ஆனா அது இன்னைக்கு வரைக்கும் முழுசா நடக்கலங்கிறது வேற விஷயம்.
ம் அது ஒரு பெரிய விவாதம். சரி, இந்த கோட்டாரி கமிஷன் அடிப்படையில நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்த தேசிய கல்விக் கொள்கை எதை நோக்கி போச்சு? கல்வியை ஒரு முதலீடா பார்த்தாங்களா?
நிச்சயமா. N P E nineteen eighty six வந்து கல்விய செலவா பார்க்காம நாட்டோட மனித வளத்துக்கான முதலீடா பாத்துச்சு. இது கொஞ்சம் நடைமுறைக்கு ஏத்த திட்டங்களை கொண்டு வந்துச்சு. உதாரணமா ஆபரேஷன் பிளாக் போர்டு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
எல்லா ஸ்கூலுக்கும் அடிப்படை வசதி, கரும்பலகை, மேப்பு, விளையாட்டு சாமான்கள் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும்னு குழந்தைகளை மையமா வச்ச கற்றல் முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. முறைசாரா கல்வி, அதாவது நான் ஃபார்மல் எஜுகேஷன். கிராமத்துல நல்லா படிக்கிற பசங்களுக்கு நவோதயா வித்யாலயா, அப்புறம் ஓபன் யூனிவர்சிட்டிஸ்.
Open universities.
ஆமா, ஆசிரியர் கல்விக்கு டயட், மாவட்ட அளவுல ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனம் அமைக்கணும்னு சொன்னாங்க.
ஓகே, இந்த பாலிசியை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு சொல்ல வந்தது தானே அந்த programme of action P O A nineteen ninety two?
ஆமா ஆமா பிஏஓ நைன்டீன் நைன்டி டூ வந்து என்பிஇ எயிட்டி சிக்ஸோட செயல் திட்டம். எப்படி இதெல்லாம் செய்ய போறோம்னு, குறிப்பா பெண்கள், தலித், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள் இவங்களோட கல்வி தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யறதுன்னு அதுல விரிவா வழிகாட்டினாங்க.
சரி, இப்படியே போயிட்டு இருக்கும்போது கத்துக் கொடுக்கிற முறையில ஒரு பெரிய மாற்றம் வேணும்னு ஒரு குரல் வந்ததே, ப்ரொஃபசர் யஷ்பால் கமிட்டி, சுமையற்ற கற்றல், நைன்டீன் நைன்டி த்ரீ.
ஆமா, அது ஒரு முக்கியமான அறிக்கை. லேர்னிங் வித்வுட் பர்டன். பிள்ளைங்களோட புத்தக மூட்டை சுமை, பரீட்சை பயம், மனப்பாடம் பண்ற கல்வி முறை இதெல்லாம் ரொம்ப கடுமையா சொன்னாங்க. இந்த பாதிப்புல இருந்து வந்ததுதான் தேசிய பாடத்திட்ட வடிவமைப்பு டூ தௌசண்ட் ஃபைவ், அதாவது N C F two thousand five.
Okay, அதுல என்ன சொன்னாங்க?
N C F two thousand five கத்துக்கிறதோட நோக்கத்தையே மாத்த முயற்சி பண்ணுச்சு. வெறும் மனப்பாடம் பண்றதுக்கு பதிலா பிள்ளைங்க தாங்களே சிந்திச்சு புரிஞ்சுகிட்டு அனுபவம் மூலமா அறிவை உருவாக்கிக்கணும்.
கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் அப்ரோச்சா?
அதேதான், கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் அப்ரோச், செயல் வழி கற்றல், ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதோட அஞ்சு வழிகாட்டும் கொள்கைகள் ரொம்ப முக்கியம். ஒன்னு, பள்ளிக்கூட அறிவை வெளி உலகத்தோட இணைக்கிறது.
சரி.
ரெண்டு, மனப்பாட முறையிலிருந்து வெளியே வர்றது. மூணு, பாட புத்தகத்தை தாண்டி அறிவை தேடுறது. நாலு, பரீட்சைய இன்னும் ஃப்ளெக்சிபிள் ஆக்கி கத்துக்கிறதோட ஒரு பகுதியா மாத்துறது. அஞ்சு, நம்ம ஜனநாயக பண்புகளோட ஒரு அக்கறையுள்ள குடிமகனா பிள்ளைங்கள உருவாக்குறது.
இதுல மும்மொழி சூத்திரம் பத்தி என்ன சொன்னாங்க?
கோத்தாரி கமிஷன் சொன்னதையே மறுபடியும் சொன்னாங்க. ஆனா பன்மொழி தன்மை, அதாவது மல்டிலிங்குவலிசம், ஒரு பாரமா இல்லாம நம்ம நாட்டோட வளமா பார்க்கணும்னு சொன்னாங்க. தாய்மொழி வழி கல்விக்கு ஆரம்ப பள்ளியில முக்கியத்துவம் தரணும்னு சொன்னாங்க.
சரி, இப்போ கல்வியோட தரம்னா அது டீச்சர்ஸ் கையில தான் இருக்கு. ஆசிரியர் கல்விக்கான தேசிய பாடத்திட்ட வடிவமைப்பு N C F T E twenty nine, அதுல என்ன முக்கியமா இருந்துச்சு?
National Curriculum Framework for Teacher Education, N C F T twenty nine. இது என்சிஎஃப் டூ தௌசண்ட் அண்ட் ஃபைவ்க்கும் அப்புறம் வந்த கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதையும் அடிப்படையா வச்சு வந்தது. டீச்சர்ஸ வெறும் பாடம் நடத்துறவங்களா பார்க்காம கத்துக்க வழிகாட்டுறவங்களா மாத்தணும்னு நினைச்சாங்க.
Professional and humane teachers.
அதான் நோக்கம். ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் தனியா இல்லாம ஸ்கூல் கூட சேர்ந்து இயங்கணும். தியரி மட்டும் இல்லாம ஸ்கூல்ல போய் நேரடி பயிற்சி, அதாவது ஸ்கூல் இன்டர்ன்ஷிப், அதுக்கு அதிக முக்கியத்துவம். வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறமும் டீச்சர்ஸ் தொடர்ந்து கத்துக்கணும். கண்டினியூயிங் ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட், சிபிடி, அது அவசியம்னு சொன்னாங்க.
சரி.
அவங்களுக்கான கற்பித்தல் முறைகள் கூட அவங்க பெரியவங்கங்கிறத மனசுல வச்சு ஆண்ட்ரகோஜி முறையில இருக்கணும். மதிப்பீடு கூட வெறும் மார்க் இல்லாம அவங்களோட ரிஃப்ளெக்டிவ் ஜேர்னல்ஸ், போர்ட்ஃபோலியோஸ் இதெல்லாம் வச்சு இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆனா டீச்சர் எஜுகேஷன் குவாலிட்டி பத்தி சில கவலைகள் வந்துட்டே இருந்துச்சு. Justice Verma committee twenty twelve.
ஆமா, அந்த கமிட்டி ரொம்ப முக்கியம். சுப்ரீம் கோர்ட் நியமிச்சது. டீச்சர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ ஆய்வு செஞ்சாங்க. நிறைய நிறுவனங்கள் ரொம்ப தரம் கம்மியா, வெறும் டிகிரி கொடுக்கற கடை மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க.
அப்படியா?
ஆமா, அதனால டீச்சர் எஜுகேஷன்ல உடனடியா பெரிய சீர்திருத்தம் வேணும்னு ரொம்ப அழுத்தமா சொன்னாங்க. என்சிஎஃப்டிஇ டூ தௌசண்ட் நைன் சொன்னதெல்லாம் வேகமா நடைமுறைப்படுத்தணும்னு இது உணர்த்துச்சு.
இவ்ளோ கொள்கைகள், திட்டங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் நடத்த பணம் வேணுமே. கல்வித்துறையில பட்ஜெட் செலவு கணக்கு பார்க்கறது பத்தி உங்க ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி பாருங்க. பட்ஜெட்னா வரவு செலவை திட்டம் போடுறது. ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துக்கும் இது முக்கியம். இதுல பல வகை இருக்கு. லைன் ஐட்டம் பட்ஜெட்னா போன வருஷம் செலவை வச்சு அடுத்த வருஷத்துக்கு போடுறது. இது சாதாரணமா பண்றது.
ம்.
ஆனா ஜீரோ பேஸ்ட் பட்ஜெட்னு ஒன்னு இருக்கு. அதுல ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு செலவையும் எதுக்குன்னு காரணம் சொல்லி புதுசா ஃபண்டு வாங்கணும்.
ஓஹோ, கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
ஆமா, ஆனா பணத்தை சரியா செலவு பண்றதுக்கு இது உதவும். அப்புறம் ஃபார்முலா பட்ஜெட், ப்ரோக்ராம் பட்ஜெட்னு தேவைக்கேத்த மாதிரி வேற வேற வகை இருக்கு.
சரி, இந்த செலவு பயன் பகுப்பாய்வு சிபிஏ, செலவு திறன் பகுப்பாய்வு சிஇஏ, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? கல்விக்கு எது சரி?
சிபிஏ, காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ். இது ஒரு திட்டத்தோட மொத்த செலவையும் அதனால பணமா கிடைக்க போற லாபத்தையும் ஒப்பிடுறது.
சரி, பிசினஸ் மாதிரி.
ஆமா, லாபம் வர்ற தொழில்களுக்கு இது பொருந்தும். ஆனா கல்வியோட பயனை எப்படி முழுக்க பணமா அளக்க முடியும்? ஒரு குழந்தை நல்லா படிக்குது, சமூகம் முன்னேறுது, இதெல்லாம்.
ஆமா, அது கஷ்டம்.
அங்கதான் சிஇஏ, காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ் அனாலிசிஸ் வருது.
இது செலவையும் அதனால வர்ற விளைவுகளையும் ஒப்பிடும். ஆனா விளைவுகளை பணமா பார்க்காம அதோட இயல்பான அளவுல பார்க்கும். உதாரணத்துக்கு பசங்களோட மார்க் எவ்வளவு கூடுது அப்படி.
ஓஹோ, புரிஞ்சுது. அப்போ எந்த டீச்சிங் மெத்தட் கம்மி செலவுல நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு பார்க்கலாமா? தேசிய அறிவாணையம் N K C two thousand five eight, Sam Pitroda தலைமையில அவங்களோட பார்வை என்ன?
ஆமா, N K C, National Knowledge Commission. இந்தியாவை ஒரு நாலேஜ் இக்கானமியா மாத்தணுங்கிறது அவங்களோட பெரிய நோக்கம். அவங்க ஒரு பென்டகன் அணுகுமுறை சொன்னாங்க. அஞ்சு முக்கிய விஷயம்: அறிவை அணுகிறது அக்சஸ், புது கருத்துக்களை உருவாக்குறது கான்செப்ட்ஸ், புதிய அறிவை உருவாக்குதல் கிரியேஷன், அதை பயன்படுத்துறது அப்ளிகேஷன், அப்புறம் சர்வீசஸ் சேவைகள்.
இது அஞ்சும் தான் முக்கியம்னு சொன்னாங்களா?
ஆமா, இது அஞ்சும் தான் அறிவுசார் வளர்ச்சிக்கு ஆதாரம் சொன்னாங்க. அவங்களோட பரிந்துரைகள் ரொம்ப தூர நோக்கு கொண்டது. உதாரணத்துக்கு உயர்கல்விய ரொம்ப விரிவுபடுத்தணும், அதுக்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு யூனிவர்சிட்டி வேணும்னு சொன்னாங்க.
ஆயிரத்தி ஐநூறா?
ஆமா. அப்புறம் உயர்கல்விக்கு தனியா ஒரு சுதந்திரமான ஒழுங்குமுறை ஆணையம் ஐஆர்ஏஜ் வேணும்னு சொன்னாங்க. லைப்ரரியை நவீனமாக்கணும், மொழிபெயர்ப்பு நிறைய பண்ணணும், இங்கிலீஷ் கத்துக் கொடுக்கணும், எல்லா கல்வி நிறுவனங்களையும் வேகமான இன்டர்நெட்ல இணைக்கிற நேஷனல் நாலேஜ் நெட்வொர்க் என்கேஎன் உருவாக்கணும்.
என்கேஎன்.
அப்புறம் எல்லாரும் இலவசமா பயன்படுத்திக்கிற மாதிரி ஓப்பன் எஜுகேஷனல் ரிசோர்சஸ் ஓஇஆர் உருவாக்கணும்னு இப்படி நிறைய தைரியமான விஷயங்கள் சொல்லாம அறிவை ஒரு பொருளாதார சக்தியா மாத்தணுங்கிறதா அவங்களோட குறிக்கோள்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஒரு பெரிய பயணம், ராதாகிருஷ்ணன் கமிஷன் போட்ட அடித்தளத்திலிருந்து கோத்தாரி கமிஷனோட பரந்த பார்வை, என்பிஇ எயிட்டி சிக்ஸோட முதலீட்டு கண்ணோட்டம், என்சிஎஃப் டூ தௌசண்ட் ஃபைவ்ல கத்துக்கிற முறையே மாத்த முயற்சி பண்ணுது, என்சிஎஃப் டி டீச்சர்ஸ் மேல கவனம், கடைசியா என்கேசியோட அறிவு பொருளாதாரங்கிற இலக்கு வரைக்கும் இந்தியா கல்வி பல கட்டங்களா மாறி வந்திருக்கு.
ஆமா, இந்த ஆதாரங்கள் எல்லாமே ஒரு தொடர்ச்சியான தேடலை காட்டுது. சமத்துவம், தரம், காலத்துக்கேத்த கல்வி, இதையெல்லாம் எப்படி அடையறதுங்கிற தேடல். ஆனா அதே நேரம் இதுல இருக்கிற சவால்களையும் இது காட்டுது. போதுமான பணம் இல்லாம போறது, நிர்வாக சிக்கல்கள், அப்புறம் நல்ல கொள்கைகளை கூட சரியா நடைமுறைப்படுத்த முடியாம போறது.
ம்
உதாரணத்துக்கு கோத்தாரி கமிஷன் சொன்ன அந்த பொது பள்ளி முறை மாதிரி ஒரு நல்ல ஐடியா ஏன் இத்தனை வருஷமும் முழுசா நடக்கல? இந்த மாதிரி கேள்விகள் இருக்கு.
நிச்சயமா. இறுதியா இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி தோணும் இல்லையா? இத்தனை கமிஷனு, இத்தனை பாலிசி வந்த பிறகும் நாம எதிர்பார்க்கிற அந்த முழுமையான மாற்றம் ஏன் இன்னும் கல்வியில வரல? கொள்கைக்கும் நடைமுறைக்கும் இருக்கிற அந்த இடைவெளியை குறைக்க ஒரு தனி மனுஷனா, ஒரு சமூகமா நாம என்ன செய்ய முடியும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கலாம். நன்றி.